அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகன் ஜோதிடத்தின் இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் மார்கழி மாதம் 27ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜனவரி மாதம் 11ஆம் நாள், வாரம் இன்று சனிக்கிழமை. நட்சத்திரம் ரோஹிணி, யோகம் அமிர்த யோகம், நித்திய யோகம் சுப்பிரம்மம், திதி துவாதேசி, கரணம் பாலவம். இன்று சந்திராசிரமம் சுவாதி நட்சத்திரம். இன்றைய சுப நேரங்கள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, காலை 10:30 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 7:30 வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை. மேஷராசி அன்பர்களே, வெளியூர் பயணங்கள், பணமாற்றங்கள் இவற்றில் கவனம் தேவை. பெரியோர்களின் ஆசியும் ஆதரவும் உண்டு. பணவரவு குடும்பத்தில் மகிழ்ச்சியை கூட்டும். புதிய நபர்களின் தொடர்பு உண்டாகும். வாக்குறுதிகளை காப்பாற்ற தைரியமாக முடிவுகள் எடுப்பீர்கள். உறவினர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். வீடு, மனை, வாகனம் வாங்கும் முயற்சிகள் சிந்தனை தோன்றும். ஆரோக்கியம் குறைபாடு. ரிஷபராசி அன்பர்களை, ஆரோக்கிய குறைபாடுகள் மருத்துவத்தால் சரியாகும். உத்தியோக அலுவல் காரியங்களில் அழுத்தங்கள் கூடும். நீண்ட தூர பயணங்கள் ஏற்படும். சகோதரத்தை அனுசரிக்க போகும். பலம் பலவீனத்தை சமன் செய்து கடந்து போகும் நாள். மிதுனராசி அன்பர்களை, வாழ்க்கை துணை, நண்பர்கள், அதிகாரிகள் இவர்களிடம் மரியாதையாக நடந்து கொள்வது நலம் தரும். சுருக்கமாக மௌனம் பரம ஔஷதம். சக ஊழியர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டும். அதிகாரம் பலனளிக்காது. ஆடம்பரமாக செலவுகள் செய்வீர்கள். அதற்காக கடன் வாங்குவதை தவிர்க்கவும். பூர்வீக சொத்து வழக்குகள் சாதகமாக தீர்ப்பாகி பணவரவும் தரும். கடகராசி அன்பர்களை, நிறைவேறாத தொழிற்சார் திட்டங்கள், குடும்ப விருப்பங்கள் எளிதில் நிறைவேறும். கடன் வாங்க முயற்சிக்காதீர்கள். நீண்ட பயணங்கள் ஏற்படும். நண்பர்கள் எதிரிகளாக மாறும் சூழ்நிலை உருவாகும். பிரச்சனையை தவிர்க்க வார்த்தையில் அதிக அழுத்தம் உறுதி வேண்டாம். சிம்மராசி அன்பர்களை, சுய விருப்பங்கள் நண்பர்கள் உதவியுடன் நிறைவேறும். தொழிலில் அலைச்சல் விரயங்கள் ஏற்படும். சிந்தனையில் குழப்பம் தோன்றும். முயற்சிகள் வெற்றி வர துணையின் ஆதரவு உண்டாகும். கன்னிராசி அன்பர்களை உறவினர்கள் எதிர்பாராத சூழ்நிலையில் அனுசரணையாக இருப்பார்கள். சிந்தனையில் தெளிவு கிடைக்கும். இடமாற்ற சிந்தனை மேலோங்கும். பயணத்திட்டங்களில் மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணை நடத்தையில் நல்மாற்றங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரும். துலாம் ராசி அன்பர்களே, சகோதரத்தின் ஆதரவு சற்று குறையும். தொழிற்சார் முயற்சிகள் தடைகள் தடங்கல்கள் ஏற்பட்டு சுணக்கமாகும். உங்களின் விருப்பங்கள் நிறைவேற முறையான திட்டங்களை வகுப்பீர்கள். மறைமுக எதிரிகள் பிரச்சனைகளை தருவார்கள். விருச்சிகராசி அன்பர்களே, நிலுவையில் இருந்த திட்டங்கள் திடீரென உயிர் பெற்று உடனே முடிவுகளாகும். முயற்சிகள் திறமைகள் காரிய வெற்றிகளை தரும். வாழ்க்கை துணையின் விருப்பங்களுக்கு தடை போடாமல் தாமதமின்றி செய்தால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். தனுசு ராசி அன்பர்களை, திறமைகளை மாற்றி சிந்தனைகளை புத்தாக்கம் கொடுத்து பொருளாதார உயர்வுக்கு வழி உருவாக்குவீர்கள். தொழிற்சார் முயற்சிகள் லாபத்தை தரும். ஆடம்பரமான பயணத்தை தவிர்க்கவும். அலுவல் காரியங்கள் தடை தாமதம் ஏற்படும். சக ஊழியரை மாற்ற தோன்றும் சூழ்நிலை உருவாகும். மகர ராசி அன்பர்களே, உயர்கல்வி தொடர்பான திட்டங்கள் சிறப்பாக உருவாக்கம் பெறும். ஆடம்பர செலவுகளை குறைக்க வேண்டி வரும். பூர்வீக சொத்துக்களால் வருமானம் கிடைக்கும். தொழில் சார்ந்த பணிகளில் புதிய ஊழியர்களை சேர்ப்பீர்கள். கும்பராசி அன்பர்களை, தொழில் லாபகரமான சூழ்நிலை ஏற்படும். தாயின் ஆரோக்கியம் மேம்படும். தொழிற்சார் முயற்சிகள் வெற்றி பெறும். வழக்குகளில் நண்பர்கள் உதவியுடன் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தில் அனைவருடைய விருப்பத்தையும் நிறைவேற்றுவீர்கள். மீனராசி அன்பர்களே, உறவினர்களின் மனமாற்றம் குடும்பத்தில் புத்துணர்ச்சி கொடுக்கும். கலைப்பணிகளில் சோர்வு உண்டாகும். விருப்பங்கள் நிறைவேறும். வாழ்க்கை துணையை அனுசரிக்கவும். தொழிற்சார் திட்டங்கள் கடன் வாங்கி நிறைவேற்றுவீர்கள். இந்த நாள் போல எல்லா நாளும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. அறம் வளர்ப்போம், கர்மத்தின் வலி குறைப்போம். கர்மத்தின் வலி குறைக்க அறம் வளர்ப்போம். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். யாம் பெற்ற பேறு இவ்வையகம் பெற இந்த வீடியோவை பார்த்து ரசித்த பின் நீங்கள் இதை உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம்.